வணக்கம். நம்ம எல்லாருக்குமே நம்ம பசங்க படிக்கிற ஸ்கூல் இன்னும் சூப்பரா, இன்னும் சிறப்பா இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஆனா ஒரு ஸ்கூலை உண்மையிலே ஒரு சிறந்த ஸ்கூலா மாத்துறது எது? வாங்க, இன்னைக்கு நாம இலங்கையின் தேசிய கல்வி நிறுவனத்தோட வழிகாட்டுதல வச்சு ஒரு சிறந்த பள்ளியை உருவாக்குறதுக்கான வழிகளை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்.
ஒரு ஸ்கூலை எதுங்க சிறப்பானதா மாத்துது? அது சும்மா அதிர்ஷ்டத்துல நடக்குதா, இல்ல அதுக்கு பின்னால ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கா? உண்மையை சொல்லணும்னா சிறந்த பள்ளிகள்லாம் தற்செயலா உருவாகுது இல்லைங்க. அவ ரொம்ப கவனமா ஒவ்வொரு படியா வடிவமைக்கப்படுது.
இன்னைக்கு ஸ்கூல்ஸ் எவ்ளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுதுன்னு நமக்கு தெரியும். எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி நல்ல ஸ்கூல்ஸ் இல்ல. பாடத்திட்டங்கள்லாம் காலத்துக்கு ஏத்த மாதிரி இல்ல. சில இடங்கள்ல போதுமான வசதிகளும் இல்ல. இந்த எல்லா சிக்கலுக்கும் ஒரு சூப்பரான தீர்வு இருக்கு. அதுதான் மூலசாரா திட்டமிடல், அதாவது ஸ்ட்ராட்டஜிக் Planning.
சரி, வாங்க உள்ள போலாம். முதல்ல ஒரு ஸ்கூலை எது சிறப்பாக்குதுன்னு பாப்போம். அப்புறம் எப்படி பிளான் பண்றது, அந்த பிளானை எப்படி செயல்படுத்துறது, முக்கியமா SriLanka ல இருக்கிற சவால்களை எப்படி இது மூலமா சமாளிக்கிறதுன்னு வரிசையா பார்க்க போறோம்.
சரி, மறுபடியும் அதே கேள்விக்கே வருவோம். ஒரு ஸ்கூலை எதுங்க சிறப்பாக்குது? அதுக்கு ஒரே பதில் மூலோபாய திட்டமிடல். இது வெறும் பேப்பர்ல இருக்கிற ஒரு பிளான் இல்லைங்க. ஒரு ஸ்கூலோட தலைவிதியே மாத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல் டூல் இது.
மூலோபாய திட்டமிடல்னா வெறும் பட்ஜெட் போடுறதுன்னு நினைச்சுக்காதீங்க. அது ஒரு ஸ்கூலோட ஃபியூச்சருக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி. இன்னொரு அஞ்சு வருஷத்துல, பத்து வருஷத்துல இந்த ஸ்கூல் எங்க இருக்கணும், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னெல்லாம் தேவைப்படும்னு ஆழமா யோசிச்சு வழிகாட்டுறது தான் இதோட வேலையே.
சரி, ஃபியூச்சருக்கான ப்ளூ பிரிண்ட்னு சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா ஒரு பெரிய கனவை நிஜமா மாத்துறது எப்படி? அதான் இப்ப நாம பார்க்க போறோம். ஒரு பெரிய இலக்க எப்படி சின்ன சின்னதா நாம அடையக்கூடிய படிகளா உடைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இத சிம்பிளா ஒரு மலை ஏறுற மாதிரி யோசிச்சு பாருங்களேன். அந்த மலையோட உச்சி தான் நம்மளோட தொலைநோக்கு பார்வை, அதாவது நம்மளோட விஷன். அந்த உச்சிக்கு போறதுக்கான பாதை தான் ஐந்தாண்டு திட்டம். நம்ம ஒவ்வொரு நாளும் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடி தான் வருடாந்திர திட்டம். இந்த மூணும் ஒன்னோட ஒன்னு கரெக்டா சேர்ந்தா மட்டும்தான் நாம அந்த உச்சியை அடையவே முடியும்.
ஓகே, அப்போ ஸ்கூல்ஸ் எப்படி இந்த பிளான்ஸை உருவாக்குது, அவங்க கிட்ட என்னென்ன டூல்ஸ்லாம் இருக்கு, வாங்க பார்க்கலாம். பாருங்க, ஒரு நல்ல திட்டத்தோட முதல் ஸ்டெப்பே பேப்பர்ல எழுதுறது இல்ல, அது மக்கள் கிட்ட பேசுறது தான். ஸ்கூல் பிரின்சிபல், Teacher, ஸ்டூடெண்ட்ஸ், பெத்தவங்கன்னு எல்லாரோட கருத்தையும் உள்ள வாங்கும்போது தான் அந்த பிளான் வெறும் ஸ்கூலோட பிளானா இல்லாம நம்ம எல்லாரோட பிளானா மாறும். அப்பதான் அது நிச்சயமா ஜெயிக்கும்.
அடுத்த டூல் ஸ்வாட் அனாலிசிஸ். இது நம்ம ஸ்கூலோட நிலைமையை அப்படியே ஒரு கண்ணாடி மாதிரி காட்டிடும். உதாரணத்துக்கு, நம்ம கிட்ட நல்ல அனுபவமான டீச்சர்ஸ் இருக்காங்கங்கிறது நம்ம பலம். ஆனா கம்ப்யூட்டர் லேப் ரொம்ப பழசா இருக்குங்கிறது நம்ம பலவீனம். இப்படி பார்க்கும்போது நம்ம சும்மா எதையோ ஊகிக்காம உண்மையை பார்த்து முடிவெடுக்க முடியும்.
இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் மார்க்ஸ் இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்றது ஒரு நல்ல எண்ணம் தான். ஆனா அதுல ஒரு தெளிவில்ல பாருங்க. அங்கதான் ஸ்மார்ட் கோல்ஸ் உள்ள வருது. அது இந்த மாதிரி பொதுவான ஆசைய அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள பத்தாவது படிக்கிற பசங்களோட கணக்கு மார்க்கை சராசரியா பத்து பர்சன்ட் அதிகமாக்கும்னு ஒரு கான்கிரீட்டான அளவிடக்கூடிய இலக்கா மாத்திடும். இப்போ இதை ட்ராக் பண்றது ஈஸி இல்லையா? சரி, இப்போ இந்த டூல்ஸ் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து எந்த ஸ்கூல் வேணாலும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸை பார்க்க போறோம். அவங்களோட வெற்றிக்கான ப்ளூ பிரிண்ட்டை எப்படி உருவாக்குறதுன்னு பார்ப்போம். இது ஒரு திட்டத்தோட அடித்தளம். முதல்ல எல்லா டேட்டாவையும் சேகரிக்கணும், ஸ்வாட் அனாலிசிஸ் பண்ணணும். ரெண்டாவது, ஸ்கூலோட நோக்கம் என்ன, இலக்கு என்னன்னு தெளிவா வரையறுக்கணும். மூணாவது, ஸ்மார்ட் கோல் செட் பண்ணி எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணணும். கடைசியா அதுக்கு தேவையான பணத்தை ஒதுக்கி திட்டங்களை உருவாக்கணும். இப்படி பண்ணும்போதுதான் நம்ம கனவு வெறும் கனவா இல்லாம நிஜமாகறதுக்கான அஸ்திவாரம் சரியா அமையும்.
ஒரு பிளானை செஞ்சா மட்டும் போதாது, அது அப்படியே ஒரு ஃபைல்ல போட்டு வச்சுட்டா எந்த பிரயோஜனமும் இல்ல. அது ஒரு உயிருள்ள விஷயம் மாதிரி. நாம அதை செயல்படுத்தணும், அது வேலை செய்யுதான்னு தொடர்ந்து கண்காணிக்கணும், தேவைப்பட்டா தயங்காம மாத்தணும். இது ஒரு சுழற்சி மாதிரி. இப்படி பண்ணும்போது தான் நம்ம ஸ்கூல்ல ஒரு தொடர்ச்சியான முன்னேற்றம்ங்கிற கலாச்சாரமே உருவாகும்.
நாம இதுவரைக்கும் பார்த்த இந்த டூல்ஸ்லாம் நிஜ உலகத்துல எப்படி வேலை செய்யுது? வாங்க இத டெஸ்ட் பண்ணி பார்க்க SriLanka வோட கல்வி அமைப்புல இருக்கிற சில நிஜமான சவால்களை எடுத்துக்குவோம். நாம பேசிட்டு இருக்கிற இந்த ஸ்ட்ராட்டஜிக் Planning கிறது வெறும் ஏட்டுச்சோரக்கா இல்ல. SriLanka மாதிரி ஒரு நாட்டுல கல்வித்துறையில இருக்கிற பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு ஒரு பிராக்டிக்கல் சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கருவி இது.
இங்க பாருங்க, ஒரு முக்கியமான சவால். நகரத்துல இருக்கிற ஸ்கூல்ஸ்க்கும் கிராமத்துல இருக்கிற ஸ்கூல்ஸ்க்கும் நடுவுல இருக்கிற அந்த தரமான கல்வி கிடைக்கிறதுல இருக்கிற வித்தியாசம். ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் இருந்தா பின்தங்கிய கிராமப்புற ஸ்கூல்ஸ்க்கு அதிகமா நிதி ஒதுக்குறது மாதிரி முன்னுரிமை கொடுத்து இந்த பிரச்சனையை நேரடியா சரி செய்ய முடியும்.
இன்னொரு பெரிய கேள்வி, நம்ம பாடத்திட்டம் இப்போ இருக்கிற உலகத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கா? நம்ம பசங்களை வேலைக்கு தயார்படுத்துதா? ஒரு நல்ல திட்டமிடல்ல தொடர்ந்து ஃபீட்பேக் வாங்கி தேவைப்பட்டா பாடத்திட்டத்தை மாத்தி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்போதான் நம்ம கல்வி காலத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கும்.
பாருங்க, Teacher Training ல இருக்கிற குறைபாடுகள், போதுமான கட்டிட வசதிகள் இல்லாததுன்னு இப்படி பல தடைகள் இருக்கு. ஒரு விரிவான திட்டம் இருந்தா இந்த ஒவ்வொரு பிரச்சனையும் தனித்தனியா கவனிக்கலாம். உதாரணமா, அடுத்த ரெண்டு வருஷத்துல இருபது ஸ்கூல்ல புதுசா சயின்ஸ் லேப் கட்டுவோன்னு தெளிவான இலக்குகளை வச்சு இந்த பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். ஆக மொத்தத்துல ஒரு நல்ல தெளிவா வடிவமைக்கப்பட்ட திட்டம் தான் நம்ம மாணவர்களுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்குறதுக்கான மிக நம்பகமான வழி. அதுதான் அவங்களுக்கு ஒரு நீடித்த அர்த்தமுள்ள முன்னேற்றத்தை கொடுக்கும்.
இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க ஏரியாவில இருக்கிற ஒரு ஸ்கூல இந்த மாதிரி ஒரு தெளிவான திட்டம் எப்படி மாத்த முடியும்? என்னென்ன நல்ல மாற்றங்களை கொண்டு வர முடியும்? இந்த கேள்வியோட உங்களை விட்டுச் செல்கிறோம். யோசிச்சு பாருங்க.